மத்திய கிழக்கு நாடுகளில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். ரொம்ப நாளாச்சு நம்ம வந்து அதை பார்த்துட்டு. இப்போது நேற்று வந்து திடீர்னு ஒரு பெரிய வெடிகுண்ட அமெரிக்க ஜனாதிபதி போட்டிருக்காரு. அதை நம்ம பார்ப்போம். ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு அமைதி ஒப்பந்தம் வந்து அதன்படி பணைய கைதிகள் ரெண்டு பக்கம் இருந்து மாற்றி மாற்றி அனுப்பிச்சிட்ருக்காங்க. இந்த சமயத்தில் மீண்டும் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் வார் வருமா அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறி. என்னை பொறுத்தவரை இனிமேல் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில் சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இண்டிவிஜுவல் அட்டாக் இருக்கும். அந்த தலைவர்களை வந்து கொல்வதற்கு உளவு அமைப்புகள் செயல்படும். ஹமாஸ்லேருந்தும் ட்ரை பண்ணுவாங்க, இஸ்ரேல் மொசாதும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் ஜனவரி இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, ஜோர்டானும் ஈஜிப்தும் காசா பகுதியில் இருக்கிற அனைத்து பாலஸ்தீனிய மக்களையும் அந்த நாட்டுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னார். இப்போ வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெஞ்சமின் நேத்தானியாகு வந்து வெளிநாட்டு தலைவர்களில் முதன் முறையாக அமெரிக்கா போவது பெஞ்சமின் நேத்தானியாகு ட்ரம்ப் வந்த பின்னாடி. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறப்போ ட்ரம்ப் சொல்கிறாரு, காசா பகுதியை வந்து அமெரிக்கா வந்து எடுத்துக்கும், அதில் வந்து எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். இப்போ அந்த காசா பகுதிங்கிறது ஒரு டெமாலிஷன் சைட், யாருமே வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறார். அதனால் அமெரிக்காவே எடுத்துகிட்டு ரொம்ப ரொம்ப பிரமாதமான பில்டிங்ஸ் எல்லாம் கட்டி அங்கே வந்து உலக மக்களை வந்து தங்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாலஸ்தீனியெல்லாம் வருவாங்களான்னு கேட்டதுக்கு பாலஸ்தீன மக்களும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு வந்து பயங்கரமான பலத்த எதிர்ப்பு. இந்த செவ்வாய்க்கிழமை இதை வந்து சொல்கிறாரு. புதன்கிழமை அன்னைக்கு கரோலின் லெவிட் அப்படிங்கிற ப்ரெஸ் செக்ரட்டரி, அமெரிக்காவை பொறுத்தவரை ஒயிட் ஹவுஸில் ஒரு ப்ரெஸ் செக்ரட்டரி இருப்பாங்க, அவங்க தான் அஃபீஷியல் பாலிசியை சொல்கிற செக்ரட்டரி. செவ்வாய்க்கிழமை ட்ரம்ப் பேட்டி கொடுத்த பின்னாடி ப்ரெஸ் செக்ரட்டரி கரோலின் லெவிட் புதன்கிழமை அன்னைக்கு மீடியாவை பார்த்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காசா பகுதியில் அமெரிக்க ட்ரூப்ஸ், அமெரிக்காவினுடைய ஆர்மியோ அல்லது வேறு படையினர் அங்கே செல்ல மாட்டார்கள். அதே மாதிரி அமெரிக்கா வந்து திரும்பவும் அந்த புனரமைப்பு பணிகளில் ஈடுபட மாட்டார்கள், அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷனை வந்து அமெரிக்கா செய்யாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் அப்படியே டவுன் ப்ளே பண்ணிட்டாங்க. ட்ரம்ப் வந்து சொன்னது இல்லையா, காசாவில் போயிட்டு நாங்கள் வந்து கட்டடங்கள் கட்டுவோம், அதை வந்து ஆக்குப்பை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறத அப்படியே கொஞ்சம் குறைச்சி வேறு மாதிரி மாற்றிட்டாங்க ப்ரெஸ் செக்ரட்டரி. அது வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட். எதுக்காக இந்த மாதிரி ட்ரம்ப் சொன்னார் அப்படிங்கிறதுல பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து இந்த காசா பகுதியில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை ஈஜிப்த், ஜோர்டான் இந்த பகுதிகளுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா இஸ்ரேலுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு ஹிடன் அஜெண்டா என்னென்னா, நான் வந்து எந்த விதமான பணம் தரமாட்டேன் இந்த காசா ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, அதனால் அரேபிய நாடுகள் தான் இதை கவனிக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் தான். ட்ரம்ப்பை பொறுத்தவரை அவர் ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் வந்து அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தாலும் அடிப்படையில் ஒரு பிஸ்னஸ் மேன். அவரை பொறுத்தவரை அமெரிக்காவிற்கு பணம் வர வேண்டும், அமெரிக்கா ஒரு பைசா கூட செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை அவர் சொல்கிறார். ஒன்று வந்து அப்படி மற்ற அரேபிய நாடுகள் ஏற்றுக்கொண்டால் அமெரிக்கா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும் அப்படிங்கிறது ஒன்று. அப்படி அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அரபு நாடுகள் தான் இந்த செலவெல்லாம் வந்து செய்யணும். கிட்டத்தட்ட ஒன் ட்ரில்லியன் டாலர் செலவாகும் இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு. இது எதற்காக இந்த மாதிரி திடீர்னு அப்படின்னு சொன்னார்னா, ஏற்கனவே அந்த மிடில் ஈஸ்ட் என்வாய் இருக்கார், அதாவது வந்து மத்திய கிழக்கு நாடுகளுடைய தூதுவர் ஸ்டீவ் அப்படின்னு ஒருத்தர். இந்த ஸ்டீவே வந்து ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப்பர் தான். அவர் தான் முதல் முதலாக இப்போ காசாவுக்கு விசிட் பண்ணுறார். ஜோ பைடன் இருந்தப்போ யாருமே காசா பகுதிக்கு எந்த அமெரிக்க அதிகாரியும் விசிட் பண்ணல. ஆனால் இந்த ஸ்டீவ் விசிட் பண்ணிட்டு ட்ரம்ப்கிட்ட வந்து சொல்கிறார், இது மாதிரி அந்த காசா பகுதியில் யாருமே வாழ முடியாது, எலக்ட்ரிசிட்டி இல்லை, கேஸ் கனெக்ஷன் கிடையாது, எல்லா வீடுகளும் வந்து டேமேஜ் ஆகி கிடக்குது, எந்த விதமான வசதியும் இல்லை, அதனால் மக்கள் வந்து குடியேற முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இதை மனசில் வச்சுட்டு ட்ரம்ப் சொல்கிறார், அங்கே யாருமே வந்து குடியேற முடியாது, இது வந்து வெறும் டெமாலிஷன் சைட், இதை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் டெமாலிஷ் பண்ணிட்டு அந்த ரபிள்ஸ் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு புதிய கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இதற்கு உடனடியாக என்ன ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவிலேயே டெமோக்ராட்ஸ் அவங்க சொல்கிறாங்க, இது வந்து மேட்னஸ், இது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு சொல், இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அமெரிக்காவை பொறுத்தவரையில் எப்பவுமே பாலிசி என்னென்னா டூ ஸ்டேட் சொல்யூஷன், இரண்டு நாடுகள், பாலஸ்தீனிய நாடும் இருக்க வேண்டும், இஸ்ரேலும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் கொள்கை. ஆனால் இந்த காசா பகுதியில் இருக்கிற இருபத்தி ஒரு லட்சம் மக்களை வெளியனுப்பி அதை ஜோர்டானும் ஈஜிப்தும் ரெண்டுமே ஏற்றுக்கணுங்கிறது வந்து ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள், அதாவது நடைமுறையில் இது சாத்தியமே இல்லை. அதனால் ஈஜிப்தில் வந்து அதனுடைய பிரசிடென்ட் சொல்லிட்டார், அல் சிசி, அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து இவங்களெல்லாம் எடுத்துக்க முடியாது, எங்களுடைய செக்யூரிட்டி இன்ட்ரெஸ்ட் போயிடும், எங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சண்டைகளுக்கு பின்பு நிறைய அகதிகள், பாலஸ்தீன அகதிகள் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜோர்டானில் கிங் அப்துல்லா என்ன சொல்கிறாருன்னா, இந்த மக்களை வந்து நாங்கள் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு அரேபிய நாடு எதுன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், சவுதி அரேபியா. சவுதி அரேபியா தான் உலக இஸ்லாமியர்களுக்கு ஒரு வீடு மாதிரி. ஏன்னா இரண்டு புனித தலங்கள் அங்கே இருக்குது, மெக்கா, மெதினா. வருஷ வருஷம் போகிறாங்க. உலகத்தில் இருக்கிற நூற்றி எண்பது கோடி இஸ்லாமியர்களுக்கு அது ஒரு முக்கியமான நாடு. எனவே அந்த சவுதி அரேபியா என்ன சொல்லிட்டாங்க, இந்த ட்ரம்ப் சொல்கிறத வந்து நாங்கள் ஒத்துக்க முடியாது, பாலஸ்தீனிய மக்களுக்கு வந்து ஒரு தனி நாடு வேண்டும், அது எல்லோராலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அரேபிய நாடுகளுக்குள்ளே அவங்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. சவுதி அரேபியாவை பொறுத்தவரையில் எம்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, முகமது பின் சல்மான், அவர் தான் கிரவுன் பிரின்ஸ், அவர் தான் ஆல் இன் ஆல். அவங்க அப்பா தான் வந்து ஹெட்டாக இருந்தாலும் இவர் தான் எல்லாமே நடைமுறையில் அதிகாரம் எல்லாம் இவங்க கையில் தான் இருக்குது. இவர் ஏற்கனவே இவரும் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய மருமகன் ஜாரேத் குஷ்னர் ரெண்டு பேருமே பிஸ்னஸ் பார்ட்னர். அது மாதிரி ஜோர்டானும் ஈஜிப்தும் வந்து அமெரிக்காவினுடைய நட்பு அரேபிய நாடுகள். இதனால் அவங்க வந்து ரொம்ப ஒரு காசியஸ் ரியாக்ஷன். இப்போ ட்ரம்ப் சொன்னதுக்கு வந்து உடனடியாக பலத்த எதிர்ப்பு தெரிவிக்காமல் அப்படியே ஒரு மைல்டாக அவங்க வந்து ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். இது நடைமுறையில் இருபத்தி ஒரு லட்சம் பாலஸ்தீனிய மக்களை காசா பகுதியிலிருந்து வெளியேற்றுவது சிரமம். அது வந்து இன்டர்நேஷ்னல் லா என்று சொல்லக்கூடிய அந்த சர்வதேச சட்டத்திற்கு எதிரானது. அதுக்கு பேர் வந்து எத்னிக் கிளென்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்னிக் கிளென்சிங் அப்படிங்கிறதுனா என்ன? அதாவது ஒரு இன ஒழிப்பு, ஒரு இனத்தை அழிக்கின்றது, ஒரு இனத்தை வந்து இல்லாமல் போக செய்வது தான் அந்த எத்னிக் கிளென்சிங் சொல்லுவாங்க. அதுதான் அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகள் சொல்லியிருக்கு. ஈரான் அப்படி தான் சொல்லியிருக்கு. ஹமாஸினுடைய ரியாக்ஷன் என்ன சொன்னோன்னா, இந்த ட்ரம்ப்பினுடைய பிளான் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கும் பிரச்சனைக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி ஹமாஸும் சொல்லியிருக்கு. ஈரான் வந்து வழக்கமாக உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா எதை சொன்னாலும் எதிர்க்கும். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அது வந்து டோட்டலாக இதை வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான செயல் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்க. அயதுல்லா கமேனி இப்போ அவர் வந்து காசம் அப்படிங்கிறவரை, காசம் தான் வந்து ஹெஸ்புல்லாவினுடைய தலைவர், அவரை ஈரானுடைய ரெப்ரசன்டேட்டிவ் டு லெபனான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு அயதுல்லா. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஜெருசலேத்தை வந்து இஸ்ரேலினுடைய தலைநகரமாக வந்து அங்கீகரித்திருக்கிறார். அதே மாதிரி கோலான் ஹைட்ஸையும் இஸ்ரேலினுடைய பகுதி அப்படின்னு சொல்லி அங்கீகரிச்சிட்டார். இப்போ வெஸ்ட் பேங்க் மட்டும் வந்து இன்னும் அது இஸ்ரேலினுடைய பகுதியாக அங்கீகரிக்கப்படவில்லை. அதுவும் இன்னும் ஒரு சில மாதங்களில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெஸ்ட் பேங்க்கும் இஸ்ரேலுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி அறிவிப்பார் என்று இஸ்ரேல் இருக்கிற அந்த ஃபார் ரைட்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அதாவது இஸ்ரேல் இஸ்ரேல் தான் எங்களுடைய நாடு, இஸ்ரேல் தான் யூத இனம் தான் எங்களுடைய இனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு குரூப் வந்து வெஸ்ட் பேங்க்கும் இஸ்ரேலுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பார்கள் அப்படிங்கிறத அவங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கின்றது. இது என்னை பொறுத்தவரை பாலஸ்தீனிய மக்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும். அவங்கள வந்து ஜோர்டானுக்கோ அல்லது ஈஜிப்துக்கோ அனுப்புறது வந்து நடைமுறையில் சாத்தியமே இல்லை. இது மறுபடியும் மிகப்பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி அமெரிக்கன் ட்ரூப்ஸை வச்சு காசா மக்களை வெளியேற்றுறது மறுபடியும் பயங்கரமான குழப்பம் வரும். அது மிகப்பெரிய சண்டையாக, மிகப்பெரிய யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்மை பொறுத்தவரையில் வந்து அமைதி ஏற்படணும். இப்போ ஏற்கனவே ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் வந்துருச்சு, சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட். அது அப்படியே தொடர்ச்சியாக இருந்து அமைதி ஏற்பட வேண்டும். ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்துருச்சு.
அடுத்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மிடில் ஈஸ்ட் பகுதி, மத்திய கிழக்கு நாடுகள் அல்லது வெஸ்ட் ஏசியா, மேற்கு ஆசிய நாடுகளுடைய பிரச்சனை அப்படியே போய்விடும். அதனால் உலக பொருளாதாரம் மேம்படும், இந்த ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் அதிகமாகாது. இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டால்தான் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும்.